Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான nuts candy தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு அரைக்கப்பளவு பாதாம் எடுத்திருக்கேன். பாதாம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு அரைக்கப்பளவு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கால் கப் அளவு வால்நட் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சூரியகாந்தி விதை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் கப் அளவு எடுத்திருக்கேன். அடுத்து பூசணி விதையும் ஒரு கால் கப் அளவு எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சமாக பிஸ்தா எடுத்திருக்கேன். இது ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்க போகிறேன். வறுத்து சேர்க்கும்போது தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ, என்ன சீட்ஸ் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. அடுத்து இனிப்புக்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு வெல்லத்தை வந்து பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ வந்து காய்ச்சிக்க போகிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு காய்ச்சிக்கிறேன். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். வெல்லத்தில் வந்து தூசி இருக்கும், அதனால இந்த மாதிரி நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். தூசி இல்லாத வெல்லம்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பாகுப்பதம் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெல்லத்தை சேர்த்துட்டு நம்ம வந்து பாகுப்பதம் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாகு வந்து நல்லா உருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வந்து பாகு வந்து உடையணும். அதனால இன்னுமே நான் வந்து வெல்லத்தை நல்லா காய்ச்சிக்கிறேன். இப்போ மறுபடியும் நம்ம வந்து பாகுப்பதம் செக் பண்ணிக்கலாம்.
போயிரும்.
இந்த மாதிரி நமக்கு வந்து பாகு வந்து உடையணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து நட்ஸு சேர்க்கணும். இப்போ நட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா பாகோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நட்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ ஒரு பட்டர் ஷீட்டில் வந்து நல்லா நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து ஒரு உருட்டுக்கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கிறேன். உருட்டுக்கட்டையிலையுமே நம்ம வந்து நெய் தடவிட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சூடாக இருக்கும்போதே கத்தி வச்சு இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ பட்டர் ஷீட்டில் இருந்து எடுத்துட்டு நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். நட்ஸு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான nuts candy ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.